Neurodiversity அப்படின்னு என்ன doctor?
It is a brain problem. இது வந்து ஒரு டெவலப்மெண்டல் ப்ராப்ளம்னு கூட சொல்லலாம். neurodiversity இருக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபிட்டின் பண்ண கஷ்டப்படுவாங்க. எல்லாருமே அவங்கள ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த இயல்பு இல்லை, அவங்களோட தன்மைகள் வந்து it does not permit them to do அப்படின்னு நம்ம ரியலைஸ் பண்ண மாட்டேங்கிறோம். You can't fit a square peg into a round hole அப்படின்னு சொல்லுவோம். வட்டமாக இருக்கிற ஒரு இடத்துல ஒரு சதுரத்தை நம்ம வந்து இறக்க முடியாது. ஸோ உலகத்தில் வந்து எல்லாருமே வந்து அந்த வட்டத்துக்குள்ளே வந்து அடங்கணும் அப்படின்னு நினைக்கிற உலகம் இது. ஆனால் நான் சதுரமாக இருந்தேன்னா நான் ஈஸியாக அதுக்குள்ளே இறங்க மாட்டேன்.
இது வந்து ஃபார் பை ஜெனட்டிக்காக வரதா, இல்லை வந்து புதுசாக வந்து அந்த ஜென்ரேஷன்லேருந்து எமர்ஜ் ஆகிறதா?
கருவுலேருந்து அந்த குழந்தை ஒரு வயசு ஆகிறது வரை ஒரு ஆப்டிமல் என்வாயன்மெண்ட் ரொம்ப தேவை. நல்ல ஒரு என்வாயன்மெண்ட் அந்த குழந்தைக்கு தேவை. எந்த ஒரு ஈவெண்ட்டும் அந்த ஆப்டிமாலிட்டியை ரெடியூஸ் பண்ணிட்டுனா அது அந்த டெவலப்மெண்ட்டை வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. brain development நம்ம சீரியலாக எம்ஆர்ஐ பண்ணிட்டு வரும்போது autism இருக்கிறவங்களோட மூளையை பார்க்கும்போது சில பாகங்கள் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகுது, சில பாகங்கள் டெவலப் ஆக மாட்டேங்குது.
எத்தனை பேருக்கு மக்கள்கிட்ட இந்த அவேர்னஸ் இருக்குது?
என்னோட குழந்தைக்கு ஒரு neurodiversity இருக்குது அப்படின்னு யோசிக்கிறது முக்கியம். அது autism ஸ்பெக்ட்ரம்னாலேயா இல்லை வேறு ஏதோ காரணத்தினாலேயான்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியம்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூவில் புத்தி கிளினிக்கோட ஃபவுண்டர் மற்றும் நரம்பியல் மனோதத்துவ நிபுணர் dr.ennapadam s Krishnamoorthy இணைந்திருக்கிறார். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நம்ம கடந்த ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒவ்வொரு பிரச்சனைகள், அதுக்கான தீர்வுகள், நரம்பியல் குறைபாடுகள், அதே அதை தாண்டி மனோதத்துவ குறைபாடுகள், இதுக்கு என்ன தீர்வு கிடைக்குதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து neurodiversity, நரம்பியல் பன்முகத்தன்மை அப்படின்னு என்ன டாக்டர்?
ஸோ நம்ம வந்து ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், வேலை பண்ணுற இடமா இருக்கட்டும், லைஃபாகவே இருக்கட்டும், ஜென்ரலாக வந்து மோஸ்ட் பீப்புள் ஒரு விதமாக இருப்பாங்க. அப்படி தான் எல்லாருமே இருக்கணும் நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ ஸ்கூலில் இல்லை எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் ஆட்டிடியூட், நமக்கு அந்த அளவுக்கு ஒரு அறிவு வளர்ச்சி இருக்கணும், நம்மளால் வந்து அங்கே அந்த ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ண முடியணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். சேம் ஒரு ஒர்க் பிளேஸ்னு போனீங்கன்னா அதே மாதிரி அந்த ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் வந்து சில பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. இப்போது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா autism ஸ்பெக்ட்ரம். autism ஸ்பெக்ட்ரமில் வந்து மைல்டு வேரியண்ட் ஆஃப் ஸ்பெக்ட்ரம்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா அதில் சில ஃபீச்சர்ஸ் மட்டும், முக்கியமான ஃபீச்சர்ஸ் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். லாங்குவேஜ் டெவலப்மெண்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஸ்பீச் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கம்யூனிகேஷன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், சோஷியலைசேஷனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இமோஷ்னல் அண்டர்ஸ்டாண்டிங், இமோஷ்னல் எக்ஸ்பிரெஷன் இதெல்லாம் வீக்காக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பர்சன். அவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போது யூனிவர்சிட்டிஸில் இல்லை அகாடமிக் கேம்பஸில் வந்து நேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நேர்டுனா வந்து ரொம்ப தனியாக தனிமையிலேயே இருக்கிறவங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட்டு, ரொம்ப யோசனையிலேயே இருப்பாங்க. அது ஒரு விதமான ஒரு நியூ neurodiversity, புரியுதுங்களா? ஸோ ஹை ஃபங்க்ஷனிங் autism ல நம்ம ஒரு neurodiversity பார்க்குறோம். ஸோ ஒரு வித்தியாசம். இன்டெலிஜென்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது, அறிவுத்தன்மை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க வந்து அதை வந்து ஒன்லி சர்டன் வேஸில் தான் அவங்களால யூஸ் பண்ண முடியும், எல்லா விதத்துலையும் யூஸ் பண்ண முடியாது. இந்த குரூப்பில் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த இன்டெலிஜென்ஸ் வீக்காக இருக்கும். ஸோ ஐக்யூ ஹையாக இருக்கும், ஆனால் இக்யூ கொஞ்சம் லோவாக இருக்கும். அது ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப் நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் டெபிசிட் ஹைப்பர் ஆக்டிவிட்டி டிசார்டர்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து யோசனைகள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், திங்கிங்கும் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஆக்ஷன்ஸும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப யோசிக்காமல் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களோட வந்து என்ன சொல்கிறது, அவங்க எடுத்து சொல்கிறது இல்லை ஒரு டெசிஷன் எடுக்கிறது எதுவாக இருந்தாலும் வந்து ரொம்ப யோசித்து ரொம்ப பிளானிங்கோடு பண்ண மாட்டாங்க, ரொம்ப ஸ்பீடாக பண்ணுவாங்க. பாசிட்டிவ் சைடில் நீங்கள் பார்க்கும்போது ஆண்டர்ப்ரினர்ஸாக இருப்பாங்க, நிறைய நியூ திங்ஸ் க்ரியேட் பண்ணுவாங்க, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆப்பிடைட் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். நெகட்டிவ் சைடில் பார்க்கும்போது அவங்களோட இமோஷனை கண்ட்ரோல் பண்ண கஷ்டப்படுறதுனாலையோ இல்லை அவங்க சொல்கிற விதம் ரொம்ப ப்ராஷாக இருக்கிறதுனாலையோ ரொம்ப வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறதுனாலையோ அவங்களுக்கு மற்றவங்களோட பிரச்சனை வரும். அது ஒரு டைப் ஆஃப் டைவர்சிட்டி. இன்னொரு டைப் ஆஃப் டைவர்சிட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்ஸு வரவங்க, எபிலெப்சி இருக்கிறவங்க. இப்போது நம்ம எபிலெப்சி வந்து மூளையிலேருந்து எங்கேருந்து வேணால் வரலாம். பட் ஒரு முக்கியமான ஒரு பாகம்னு நம்ம பார்க்கும்போது டெம்பரல் லோப். நம்ம காதுலேருந்து ஒரு லைன் ட்ரா பண்ணோமா, நடுவில் இருக்கிறது ரெண்டு சைட்லேயும் இருக்கிறது temporal lobes. Temporal lobe epilepsy இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி டைவர்சிட்டி இருக்கும். க்ரானிக் டெம்பரல் லோப் எபிலெப்சி இருக்கிறவங்களுக்கு ஹைப்பர் ரிலிஜியாசிட்டி, ஸோ ரொம்ப ரிலீஜியஸ், ரொம்ப ஸ்பிரிச்சுவல், சில ஆக்டிவிட்டீஸ் வந்து அதை சம்மந்தப்பட்ட ஆக்டிவிட்டீஸை வந்து அதிகமாக செய்கிறது, திருப்பி திருப்பி செய்கிறது, அந்த தன்மைகள் இருக்கிறவங்களாக இருப்பாங்க. தென் ஹைப்பர் கிராஃபிக், நிறைய எழுதுவாங்க, அது ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்காது, பட் அவங்களுக்கு அந்த எழுத்தில் வந்து ஒரு கம்ஃபர்ட், எழுத தோணும். ஹைப்பர் கிராஃபியா அண்ட் பெயிண்டிங் கூட it has been described, that is ரொம்ப அதிகமாக பெயிண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இன்ஃபேக்ட் எங்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் இருக்கார், ரொம்ப பெயிண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார், அதில் தான் அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதுலேருந்து டிஸ்டர்ப் பண்ணால் அவருக்கு வந்து பிரச்சனைகள் வரும். தென் ஹைப்போசெக்ஷுவாலிட்டி, செக்ஷுவல் இஷ்யூஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மி. ஸோ இந்த ட்ரையாட், இது வந்து கெஷ்வின்ஸ் ட்ரையாடுன்னு சொல்லுவோம். மூணு விஷயங்கள் சேர்ந்து வருது ஒருத்தர்கிட்ட. இது வந்து ஒரு form of new neurodiversity. So இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பிரெயினோட ஃபார்மேஷன் லேருந்து பிரெயினில் இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து நமக்கு வந்து இந்த ஆல்டர்னேட் தன்மைகள், neurodiversity இல்லையா நரம்பியல் பன்முகத்தன்மைன்னு சொல்கிறோம். அதுலேருந்து தான் இது வந்து எமர்ஜ் ஆகுது. இது பியூர் மைண்டு ப்ராப்ளம் இல்லை, it is a brain problem. இது வந்து ஒரு டெவலப்மெண்டல் ப்ராப்ளம்னு கூட சொல்லலாம். நம்ம ப்ராப்ளம்னு கூட சொல்ல தேவையில்லை, ஒரு டெவலப்மெண்டல் வேறுபாடுன்னு சொல்லாமே.
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது டாக்டர். இப்போ நீங்கள் சொல்கிற குறைபாடுகள்லாம் டே டு டே லைஃப்பில் நம்ம நிறைய பேர்கிட்ட பார்க்கலாம். அது நம்ம என்ன நினைப்போம், அவங்களுடைய மேனரிசம்னு சொல்லுவோம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னீங்களே, யாராச்சும் மூஞ்சி நேராக அப்படியே தோன்றதை சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு வந்து சண்டைகள்லாம் வரும்னு சொல்லிட்டு இது நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நீங்கள் சொல்கிற சில விஷயங்கள் எனக்கே கூட பர்சனலாக ரியலைஸ் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு குறைபாடாக, அதை தாண்டி இதெல்லாம் யாருக்கு ஏற்படும்? அது இது வந்து பை பர்த்லேயே வரதா, இல்லை வந்து ஒரு ஏஜ் சர்டன் ஏஜ் வரும்போது பாதிக்கப்படுவாங்களா டாக்டர்?
ஸோ வந்து அதனால தான் அந்த தன்மைன்னு சொல்கிறோம். ஸோ தன்மைகள் வந்து எல்லாருக்குமே இருக்கிறது தான். நம்மளோட பர்சனாலிட்டி இல்லை டெம்பரமெண்ட் அப்படின்னு சொல்லும்போது அந்த தன்மைகள் ஒருங்கிணைந்து வரும்போது தான் அந்த ஒரு மனிதர், நம்ம ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி மனிதர், அந்த வித்தியாசங்களுக்கு காரணமே அந்த தன்மைகள் தான். ஸோ அதில் நம்ம நார்மல் அப்நார்மல்னு சொல்ல முடியாது. ஆனால் neurodiversity இருக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபிட்டின் பண்ண கஷ்டப்படுவாங்க. எல்லாருமே அவங்கள ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, என்னால் சரியாக பேச முடியல, எனக்கு எல்லாம் சரியாக விளங்கலை, இல்லை என்னால் வந்து ஃபங்க்ஷன் பண்ண முடியல, பீப்புள் அக்செப்ட் மீ, எனக்கு ஏதோ ஒரு டிசபிலிட்டி இருக்குது அப்படின்னு பீப்புள் அக்செப்ட் மீ. இதே தன்மைகள் சிலதெல்லாம் மட்டும் கொஞ்சம் எக்ஸசிவாக இருக்குது, பார்க்குறதுக்கு நான் நார்மலாக இருக்கேன் அப்படின்னா people find it difficult to accept me. ஏன் அவர் இந்த மாதிரி இருக்காரு, ஏன் இந்த மாதிரி செய்கிறாரு அப்படின்னு வந்து யோசிக்க வந்து இது இருக்கும். நார்மலாக இருக்கலாமே, இவங்களையும் நம்ம நார்மல் ஆக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஒரு மாற்றம் கொண்டு வரத்துக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். ஸோ டீச்சராக இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஏன் ஒர்க் பிளேஸில் வந்து ஒரு பாஸாக இருந்தாலும் சரி, ஏன் இவங்களால் இது செய்ய முடியல, செய்யலாமே அப்படின்னு வந்து செய்ய வைக்க தோணும். அந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த இயல்பு இல்லை, அவங்களோட தன்மைகள் வந்து it does not permit them to do அப்படின்னு நம்ம ரியலைஸ் பண்ண மாட்டேங்கிறோம். ஸோ இது ரொம்ப முக்கியம், நம்ம ரியலைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம், எஸ்பெஷலி இன் யங் பீப்புள். சிறுவர்களாக இருக்கும்போது, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஏர்லியாக ஒர்க் பிளேஸில் ஜாயின் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தேவை. இப்போ நம்ம இங்கிலீஷில் வந்து you can't fit a square peg into a round hole அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஓகே, ஒரு வ வட்டமாக இருக்கிற ஒரு இடத்துல ஒரு சதுரத்தை நம்ம வந்து இறக்க முடியாது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உலகத்தில் வந்து எல்லாருமே வந்து அந்த வட்டத்துக்குள்ளே வந்து அடங்கணும் அப்படின்னு நினைக்கிற உலகம் இது. ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும். ஆனால் நான் சதுரமாக இருந்தேன்னா நான் ஈஸியாக அதுக்குள்ளே இறங்க மாட்டேன்.
ஒன்றுலேயே நான் டேமேஜ் ஆவேன், இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்க டேமேஜ் ஆவாங்க. அதனால தான் இதுக்கு வந்து விழிப்புணர்வு தேவை. தட் இந்த இயற்கையாக தன்மைகள்னால சில பேர் வந்து வித்தியாசமாக இருப்பாங்க. அவ இது வந்து அவங்களோட brain development சம்மந்தப்பட்டது. அதை வந்து ஒரு ப்ராப்ளமாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணாமல் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இருக்கிற இன்ஹெரண்ட் டேலண்ட்டை நம்ம எப்படி வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கணும் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு தேவை. அதுக்கு வந்து நிறைய வழிபாடுகளும் இன்றைக்கி இருக்குது.
ஸோ இதுக்கு என்ன காரணம் டாக்டர்? ஃபஸ்ட் நீங்கள் சொன்னீங்களே, இந்த இந்த பன்முகத்தன்மைக்கு என்ன காரணம்? இது வந்து ஃபார் பை ஜெனட்டிக்காக வரதா, இல்லை வந்து புதுசாக வந்து அந்த ஜென்ரேஷன்லேருந்து எமர்ஜ் ஆகிறதா? இதுக்கு என்ன காரணம்?
ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா வந்து brain development எப்போ அந்த மதருக்குள்ளே அந்த கரு வந்து உருவாகிறதுலேருந்து அந்த குழந்தை வந்து ஒரு ப்ரெக்னன்சியில் வெளியே வந்து அந்த ஒரு ஃபஸ்ட் இயர் ஆஃப் லைஃப்பில் வந்து டெவலப்மெண்ட் ஆகிறது, இது எல்லாமே வந்து டெவலப்மெண்டல் ஃபேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஃபிசிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் நம்ம எல்லாருமே ரொம்ப கன்சிடர் பண்ணுறோம். குழந்தை வந்து தவிழ்ந்துதா, உட்காந்துதா, நின்றுதா, இதெல்லாம் கன்சிடர் பண்ணுவோம். இதே நேரத்தில் brain டெவலப்மெண்ட்டும் சரி, மைண்ட் டெவலப்மெண்ட்டும் சரி அந்த குழந்தைக்கு நடந்துகிட்ருக்கு. அதை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறதில்லை எல்லாருமே, சரிங்களா? ஸோ டேமேஜ் ஆச்சுன்னா இந்த டைமில் எந்த ஒரு பிரச்சனை, ஒரு ஸ்வீடிஷ் சயின்டிஸ்ட் ஒருத்தர், நியூரோ சயின்டிஸ்ட் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, reduced optimality அப்படின்னா அந்த கருவிலேருந்து அந்த குழந்தை ஒரு வயசு ஆகிறது வரை ஒரு ஆப்டிமல் என்வாயன்மெண்ட் ரொம்ப தேவை. நல்ல ஒரு என்வாயன்மெண்ட் அந்த குழந்தைக்கு தேவை. எந்த ஒரு ஈவெண்ட்டும் அந்த ஆப்டிமாலிட்டியை ரெடியூஸ் பண்ணிட்டுனா அது அந்த டெவலப்மெண்ட்டை வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒன்று. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரெக்னென்சியில் காம்ப்ளிகேஷன்ஸ், டெலிவரியில் காம்ப்ளிகேஷன்ஸ், பிறந்த உடனே வந்து ஜாண்டிஸ் இல்லை சீஷர்ஸ் இல்லை ஹை ஃபீவர், ஐசியூவில் போட வேண்டி வந்தது, இல்லை வந்து அந்த லைட் தெரப்பி கொடுக்க வேண்டி வந்தது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ். இல்லை ஃபஸ்ட் இயர் ஆஃப் லைஃப்பில் ஹை இன்ஃபெக்ஷன், பிரெயின் ஃபீவர், இல்லை ஒரு கீழே விழுந்து தலையை பல பலத்தை அடிபடுறது, இல்லை ஃபிட்ஸ் வருது. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு ஈவெண்ட் நடந்தாலும் அது வந்து அந்த ஆப்டிமல் என்வாயன்மெண்ட்டை வந்து மாற்றுது, அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை வந்து அது மாற்றுது. அதனால brain development பாதிக்கப்படலாம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா autism ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இப்போ இந்த பிரெயின் டெவலப்மெண்ட்டில் நம்ம சீரியலாக எம்ஆர்ஐ பண்ணிட்டு வரும்போது autism இருக்கிறவங்களோட மூளையை பார்க்கும்போது அது வந்து அந்த டூ இயர்ஸில் தான் வந்து அந்த autism வெளிப்படையாகுது. அந்த டூ டு த்ரீ இயர்ஸில் தான் வெளிப்படையாகுது. அந்த அவங்களோட மூளையை எம்ஆர்ஐ ஸ்கேனில் சீரியலாக இமேஜ் பண்ணி பார்த்துட்டு வரும்போது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா வந்து சில பாகங்கள் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகுது, சில பாகங்கள் டெவலப் ஆக மாட்டேங்குது. ஸோ ஒரு டெவலப்மெண்ட்டில் ஒரு வேறுபாடு. அந்த மாதிரி மூளையில் வந்து ஒரு ஒரு பாகத்துக்கு ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அப்படி இருக்கிற மூளையில் சில பாகம் நல்லா டெவலப் ஆகுது, சில பாகம் நல்லா டெவலப் ஆகலை அப்படின்னா டெவலப் ஆகாத பாகத்தோடு இயலாமைகள்லாம் நமக்கு வரும். நல்லா டெவலப் ஆன பாகத்தோடு கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் நமக்கு இருக்கும். ஸோ இந்த ஒரு சைல்டை பற்றி நான் பேசினேன் இல்லையா, அதிகமாக பெயிண்ட் பண்ணுறான் அப்படின்னு. நல்லா பேசுவான், ஆனால் நம்ம பேசினா தான் அவனாக பேச்சு கொடுக்க மாட்டான், பெயிண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதுலேருந்து இன்டரப்ட் பண்ணால் அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். நம்ம சாதாரணமாக எதிர் எதிர்பார்க்குது ஸ்கூலுக்கு போகணும், நேரத்துக்கு சாப்பிடணும், அப்பா அம்மா சொன்னதை கேட்கணும், இது எல்லாமே அவனுக்கு ரொம்ப கஷ்டம். சரியா? ஸோ அந்த பெயிண்ட் பண்ணுற பாகம் ரொம்ப நல்லா மற்றவங்களும் ரொம்ப நல்லா டெவலப் ஆகிருக்கு. ஆனால் இந்த சாதாரணமாக நம்ம எதிர்பார்க்கிற ஆக்டிவிட்டீஸ்க்குள்ள பாகங்கள்லாம் வந்து அவனுக்கு டெவலப் ஆகலை. அதில் வந்து அவன் ஒரு ரொம்ப சின்ன குழந்தை மாதிரியோ இல்லை அதையும் விட ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரியோ வந்து டெவலப் ஆகிட்டு வரும். ஸோ இப்படி நீங்கள் யோசிக்கும் போது இதுதான் வந்து அந்த டைவர்சிட்டிக்கு காரணம். சரியா? இப்போ வந்து நீங்கள் இது ரெண்டு விதத்தில் நம்ம அப்ரோச் பண்ணலாம். ஒரு விதம் வந்து இல்லை எல்லாமே கரெக்ட் பண்ணும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, குழந்தை குழந்தைய அடித்து வளர்த்தா தான் குழந்தை வந்து சரி வருவாங்க. இந்த மாதிரி neurodiversity இருக்கிற குழந்தைங்களுக்கு, ஹை ஃபங்க்ஷனிங் autism ஸ்பெக்ட்ரம் இருக்கிற குழந்தைங்களுக்கு அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. Things will only become worse. So alternate, அந்த குழந்தை இல்லை அந்த யங்ஸ்டர் எதை நல்லா விரும்பி செய்கிறாங்களோ அதில் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அதில் அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டியை டெவலப் பண்ண வச்சு அதை யூஸ் பண்ணி அவங்களோட மைண்டில் அவங்களுக்கே ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்ததுன்னா மற்ற விதத்துலேயும் வந்து அவங்க வந்து சொசைட்டிக்குள்ளே இன்டெகிரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து அந்த ஆப்போசிட்டில் நீங்களும் எங்களை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு அப்ரோச்சில் போனோம்னா அந்த டெவலப்மெண்ட் நடக்கவே நடக்காது. அண்ட் நெகட்டிவ் வேல போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ அந்த ஒருத்தர்கிட்ட இருக்கிற அந்த neurodiversity தன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த டைவர்சிட்டின்னு சொல்கிறது, நியூரோ டைவர்சிட்டின்னு சொல்கிறது, இந்த தன்மைகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இல்லாத மனிதர்னு சொல்ல முடியாது. அது ரொம்ப மைல்டு ஃப்ளக்சுவேஷன்ஸாக இருக்கும்போது வந்து ரொம்ப வெளிப்படையாகாது, யாருக்கும் வந்து அது ஒரு பிரச்சனையாக தெரியாது, ஒரு ஒரு வேறுபாடாக தான் நம்ம கருதுவோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப இதாக ப்ரெசென்ட் பண்ணுது அப்படின்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஃபீல்டில் வேலை பண்ணுறவர் ஒருத்தர் எங்களை கன்சல்ட் பண்ணார். ரொம்ப வருஷமாக அவருக்கு மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், என்னெல்லாமோ மருந்தெல்லாம் சாப்பிட்டு பார்த்து ஒன்றுமே செட்ரைட் ஆகலை. எங்களோடு வந்து அவர் கன்சல்ட் பண்ண போது நாங்கள் பண்ண அசஸ்மெண்ட்டில் நாங்கள் என்ன கண்டுபிடிச்சோன்னா, அவர் வந்து இந்த நரம்பியல் பன்முகத்தன்மை இருக்கிற ஒரு மனிதர், ரொம்ப தனிமையாக விரும்புகிறாரு, கம்ப்யூட்டரில் வந்து ரொம்ப நல்லா வேலை பண்ணுறாரு, ஆனால் மற்றவங்கள்ட்ட போய் பேசுகிறதுக்கெல்லாம் அவருக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவருக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஒரு கம்பெனி, அந்த மாதிரி ஒரு அவர் வந்து தேடி போனதே கிடையாது. மியூசிக் கேட்க பிடிக்கும், தனியாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ண பிடிக்கும், இதுதான் அவரோட லைஃப். ஸோ அவராக என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா, அவர் டைவர்சிட்டியை பற்றி அவர் வந்து யோசிக்கவே இல்லை. ஆனால் அவராக என்ன கண்டுபிடிச்சிட்டாருன்னா, இதெல்லாம் நான் பண்ணிட்டு ஒரு கம்பெனியில் கன்சல்டண்ட்டாக போய் போய் வேலை பண்ணிட்டு வந்திருந்தேன்னா ஐல் பி ஓகே, நான் ஒரு எம்ப்ளாயி ஆகிட்டேன்னா எனக்கு பிரச்சனை வந்துடும். இதெல்லாம் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவர் அந்த மாதிரி அவரோட லைஃப் ஸ்டைலை அடாப்ட் பண்ணிட்டார். நாங்கள் டயக்னோஸ் பண்ணி சொன்னபோது, இல்லை நீங்கள் நியூரோ டைவர்ஸ், நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த ஹை ஃபங்க்ஷனிங் autism ஸ்பெக்ட்ரமில் நீங்கள் இருக்கீங்க, இதுதான் உங்களோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு நாங்கள் சொன்னபோது, இப்போ தான் எனக்கு பற்றி என்னை பற்றி எனக்கே புரியுது. இவ்வளோ நாள் என் மேலே எனக்கு ஒரு பிரச்சனை இருந்ததுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இது பிரச்சனை இல்லை, இதுதான் என்னோட இயல்புத்தன்மை அப்படின்னு இப்போ தான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு. ஸோ அவரால் வந்து மற்றவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் வந்து யார்கிட்டேருந்தும் எதுவும் சீக் பண்ணலை. பேச்சுலர், வேலைக்கு போகிறாரு, சம்பாதிக்கிறாரு, அவரே வந்து அவரோடே செட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸில் கம்ஃபர்டபுளாக இருந்துகிட்ருக்காரு. இப்போ அவரை பிடிச்சி நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை அவரை பிடிச்சி நீ இல்லை எல்லாரும் சேர்ந்து தான் இருக்கணும், தனியாக வாழக்கூடாது, இந்த ஜிம் மட்டும் நீ பண்ணால் போகாது, சோஷியலைசேஷன் இருக்கிற ஸ்போர்ட்ஸ் நீ வந்து விளையாடணும் அப்படின்னு சொன்னால் தான் அவருக்கு பிரச்சனை. அவரோட இண்டிவிஜுவல் ஆக்டிவிட்டீஸில் அவரை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? நம்ம ஒரு ரிலேட்டிவாக இருந்தோம்னா என்ன நினைப்போம், இல்லை ஒரு பிரதரோ சிஸ்டரோ இருந்தானா என்ன நினைப்போம், ஏன் நீ இதெல்லாம் பண்ண மாட்டேன்ற, ஏன் நீ ஃபேமிலி கேதரிங் வர மாட்டேன்ற, ஏன் நீ வந்து ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒன்றுமே மெசேஜ் போட மாட்டேன்ற, இல்லையா, ஏன் வந்து எங்களெல்லாம் நீ வந்து வெறுக்கிற, எங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணுற, அப்படி தான் நம்ம யோசிப்போம். அவங்களோட இயல்புத்தன்மை வேற மாதிரி அப்படின்னு நம்ம யோசிக்க மாட்டோம். அதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு முக்கியம். தட் சில பேர் இந்த மாதிரி வந்து வித்தியாசமாக இருப்பாங்க, அது வந்து ஒரு பிரெயின் டெவலப்மெண்ட்டோடு ஒரு ஃபீச்சர்.
இதை தாண்டி இப்போது நீங்கள் விழிப்புணர்வுன்னு சொன்னீங்க டாக்டர், இப்போ எத்தனை பேருக்கு மக்கள்கிட்ட இந்த அவேர்னஸ் இருக்குது? ஸோ அப்படி இருந்தாலும் எப்படி இதை எப்படி டயக்னோஸ் பண்ணுறது டாக்டர்?
ஸோ இப்போ வந்து அவேர்னஸ் எல்லாத்துலேயுமே இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. அண்ட் கோவிட் வந்த பிறகு வந்து மென்டல் ஹெல்த்தை பற்றி அவேர்னஸ் வந்து நல்லாவே வந்திருக்கு. ஆனால் இப்போவும் வந்து இந்த மாதிரி சட்டில் ப்ராப்ளம்ஸ் எல்லாருமே வந்து யோசிக்க மாட்டாங்க. என் குழந்தைக்கு ஏன் வந்து படிக்க பிடிக்கல, என் குழந்தைக்கு ஏன் வந்து சில உடுப்புகளை போட பிடிக்கல, என் குழந்தை ஏன் வந்து அந்த குரூப் ஆக்டிவிட்டீஸை வந்து இன்டல்ஜ் பண்ண மாட்டேங்குது, இந்த மாதிரி தான் நினைப்போம். அதை கரெக்ட் பண்ண தான் நினைப்போம். ஸோ என்னோடய குழந்தைக்கு ஒரு neurodiversity இருக்குது அப்படின்னு யோசிக்கிறது முக்கியம். அது autism ஸ்பெக்ட்ரம்னாலேயா இல்லை வேறு ஏதோ காரணத்தினாலேயா அதை தெரிஞ்சுக்கிறது முக்கியம். சைக்காலஜிஸ்ட் அண்ட் அது அது மாதிரி ட்ரெயின் ஆன சைக்காட்ரிஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த டயக்னோசிஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு டவுட் இருந்ததுன்னா போய் டயக்னோஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, நம்ம அந்த டயக்னோசிஸ் பண்ணிக்கிட்ட பிறகு என்ன செய்ய போகிறோம்? ஒரு பாக்கம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நாமெல்லாம் அவங்களுக்கு அடாப்ட் ஆகிறது, அது ஒரு பாக்கம்.
இன்னொரு பாகம் அதனால வர பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறது. ஒரு எக்ஸாம்பிள் வந்து இந்த மாதிரி இருக்கிற போனது அந்த பெயிண்டிங் பண்ணுற குழந்தைய சொன்னேன். அவன் வேறு தான் பண்ண சொன்னீங்கன்னா அவனுக்கு கோவம் வந்து ரொம்ப அக்ரஸிவ் ஆகிடுவான். இப்போது அதை எப்படி டேக்கிள் பண்ணுறது, அவனுக்கு வர அந்த ஒரு பிஹேவியர், அந்த ஒரு எக்ஸ்பிரஷன் எப்படி மாற்றுறது? இதில் வந்து ரோல் ஃபார் தெரப்பிஸ்ட்டும் இருக்குது, ரோல் ஃபார் ஃபேமிலியும் இருக்குது. இது எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி சில நேரத்தில் மெடிசின்ஸ் யூஸ் பண்ணினா சில பிஹேவியரல் ப்ராப்ளம்ஸ், இதனால் வர சில பிஹேவியரல் ப்ராப்ளம்ஸ், இதுக்கெல்லாம் எங்களால் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக கொண்டு வர முடியும். Behaviour therapy, working with psychologist, இதனால இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வர முடியும். நாங்கள் புத்தி கிளினிக்கில் ஒருங்கிணைந்த மருத்துவம் பண்ணுறதுனால ஆயுர்வேதா, நேச்சுரோபதி, யோகா இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அதுலேயும் வந்து இந்த இமோஷன்ஸ், பிஹேவியர், லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் மாற்றங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய டெக்னாலஜி is today available. இது வந்து டிரான்ஸ்கிரேனியல் டைரக்ட் கரண்ட் ஸ்டிமுலேஷன் சொல்லுவோம். It can be used to mood and பிஹேவியரை improve பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அட்டென்ஷன், மெமரி அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ எதில் வந்து நமக்கு ஒரு குறைபாடு இருக்கோ அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இதை வந்து கியூஇஇஜி நியூரோ ஃபீட்பேக், இந்த மாதிரி டெக்னாலஜி நாங்கள் வந்து we are using it to improve attention, reduce anxiety, அதுக்கெல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இது vagus nerve stimulation, transcutaneous auricular vagus nerve stimulation, டிஏவிஎன்எஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து we use it for example epilepsy இருந்தால் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஆட்டோனாமிக் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்ம வந்து இன்டர்னல் பாடி பேலன்ஸில் பிரச்சனைகள் இருந்தால் அதை ட்ரீட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட வந்து அந்த இமோஷ்னல் ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் that treatment is helpful. இது வந்து new technology called David Delight. இது வந்து it is a பிரெயினோட ஃபங்க்ஷனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி ஆங்ஸைட்டி எல்லாம் குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். ஆக்மெண்டட் ரியாலிட்டின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் செய்ய முடியும். ஸோ நவீன முறைகள் நிறைய இருக்குது. நம்மளோட ஆயுஷ், ஆயுர்வேதா, யோகா, நேச்சுரோபதி இதில் நிறைய சொல்யூஷன்ஸ் இருக்குது. ஆனால் கவுன்சிலிங் ரொம்ப தேவை, சைக்காலஜிஸ்டோட ஹெல்ப் ரொம்ப தேவை. தெரப்பிஸ்ட் அவங்களுக்கு ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜில் பாதிப்பு இருந்தால் அதுக்கு ஹெல்ப் பண்ண முடியறதுக்கு தெரப்பிஸ்ட் இருக்காங்க. ஆக்குபேஷ்னலி டிஃபிகல்ட்டி இருந்தால் அதுக்கு சில பேருக்கு ஹேண்ட் ரைட்டிங் ப்ராப்ளம் இருக்கும், ஸோ அதுக்கு ஹெல்ப் பண்ண தெரப்பிஸ்ட் இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா multi disciplinary therapies are very very useful. And in a selected way யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மெடிசன் கொடுக்கறது ரொம்ப முக்கியம் and can be very very useful. மெடிசனில் வர கண்ட்ரோல்னால நமக்கு வந்து டெவலப்மெண்ட்டை வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, நம்ம இது வந்து ஒரு டிசீஸ் மாதிரி கிடையாது, நம்ம வந்து இந்த மெடிசன் எடுத்துகிட்டு அது வந்து க்யூர் ஆயிரும்ன்ட்டு. இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி டே பை டே ப்ராக்டிஸ் மூலியமாக மட்டும் தான் க்யூர் பண்ண முடியும். ஸோ இது எந்த அளவுக்கு க்யூர் க்யூரபிலிட்டி தான விஷயமா, இல்லை வந்து இதில் இது வந்து ரொம்ப ஒரு லாங் டேர்ம் தேவைப்படும், இது க்யூர் பண்ண முடியாத அந்த ஸ்டேஜில் இருக்கா டாக்டர்?
ஸோ நீங்கள் வந்து இப்போ மறுபடியும் அந்த க்யூர்னு அந்த வார்த்தைகளுக்கு போயிட்டீங்க, சரியா? The best word to think about it is transform, சரியா? ஒரு மாற்றம் கொண்டு வருது. எந்த விதத்தில் நீங்கள் மாற்றம் கொண்டு வரலாம்? அந்த பர்சனோட இயல்பில் ஒரு மாற்றங்கள் கொண்டு வரலாம். அவங்க வந்து சொசைட்டியில் இன்னும் வந்து ப்ரொடக்டிவாக இருக்கிறதுக்கு, அவங்களோட பொட்டென்ஷியலை வந்து அன்லாக் பண்ணுறதுக்கு. நாம் இப்போ வந்து மல்டிபிள் இன்டெலிஜென்சஸ் சொல்கிறோம். அப்படின்னா வந்து எல்லாரும் ஒரு விதத்தில் இன்டெலிஜென்ட் கிடையாது, எல்லாருமே பல விதத்தில் இன்டெலிஜென்ட். ஸோ சில பேருக்கு மியூசிக்கில் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், சில பேருக்கு ஸ்போர்ட்ஸ் இல்லை டான்ஸ் மூவ்மெண்ட்டில் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், சில பேருக்கு வந்து வேர்ட்ஸ் லேர்னிங் ரைட்டிங் அதில் இன்ட்ரெஸ்ட் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், சில பேருக்கு மேத்தமேட்டிக்ஸ் இல்லை மெக்கானிக்கல் இஷ்யூஸ் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பேருக்கு வந்து நேச்சுரல் ஃபார்மிங் இதில் அக்ரிகல்ச்சர் இல்லை ஜாகிரஃபி இல்லை நேச்சர் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இன்டெலிஜென்ஸ் இருக்கும். ஸோ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இன்டெலிஜென்ஸ் இருக்கும். அந்த இன்டெலிஜென்ஸ் எப்படி ஆப்டிமைஸ் பண்ணுறது, அந்த இன்டெலிஜென்ஸ்னால அந்த பர்சன் எப்படி அவங்களோட இருக்கிற ஒரு இன்ஹெரண்ட் பொட்டென்ஷியலை வந்து வெளிப்படையாக்க போகிறாங்க. ஏன்னா ஹாப்பினஸ்ன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எப்போவுமே நம்மளோட பொட்டென்ஷியலை நம்ம கண்டுபிடிச்சா தான் நமக்கு ஹாப்பினஸ் இல்லையா? ஸோ இப்போது for example you are doing this job, இந்த ஜாபை நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, இதில் உங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி கிடைக்குது அப்படின்னா you are going to be happy. Okay, so எல்லாருக்குமே ஃபைண்டிங் பொட்டென்ஷியல் அது ஒரு அந்த பர்சன் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஹெல்பிங் the person அவங்களோட பொட்டென்ஷியலை கண்டுபிடிக்கிறதுக்கு அது ஒரு transformation. Helping the family accept the person அது இன்னொரு டைப் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இல்லைன்னா நான் சொன்னேன் இல்லையா, square peg round hole, okay, ஒரு வட்டத்துக்குள்ளே சதுரத்தை தள்ளுற மாதிரி. Okay, so family has to accept the person. இவங்க இந்த மாதிரி இருப்பாங்க, இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனையும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அவங்கள நல்ல பொட்டென்ஷியலை வெளி வெளியே வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொண்டு வருது. அது இன்னொரு பாகம். மூணாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா it is how your intelligent அப்படின்னா வந்து உங்களோட இன்டெலிஜென்ஸை கண்டுபிடிச்சி அதனால உங்களுக்கு ஒரு லைஃப், உங்களுக்கு ஒரு career. Okay, so ten years ago for example இந்தியாவில் வந்து யாராவது ஒரு பேரண்ட்டு போய் நான் யூடியூபர் ஆக போகிறேன்னு சொன்னால் பேரண்ட்ஸ் வந்து என்னப்பா இது எல்லாம் ஒன்றுமே வா வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி you have so many examples. So அதை பேஸ் பண்ணி இப்போ யாராவது ஒரு பேரண்ட்டை போய் சொன்னாங்கன்னா டவுட் இருந்தாலும் ஓஹோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்களோ, மேபி நம்ம குழந்தைக்கும் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி உலகத்தில் நம்ம வாழும்போது நம்மளோட கேரியர் இல்லை நம்ம லைஃப் வந்து எந்த விதத்தில் வேணால் நம்ம எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம்.
எல்லா எக்ஸ்பிரஷன்ஸ்க்கும் வந்து சொசைட்டியில் வாய்ப்பு இருக்குது, ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸோடு இவங்களை வந்து நம்ம டெவலப் பண்ணினோன்னா ஒரு விதத்தில் அவங்க டெவலப் ஆக போகிறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், எங்களோ எங்களோட அந்த நியூரோ டைவர்ஸ் வேலை பண்ண பண்ண children that who we treated and work with அப்படின்னு பார்த்தீங்கன்னா, one is now a very accomplished painter. People are buying few தௌசண்ட்ஸ்க்கு painting வாங்குறாங்க. ஒருத்தர் வந்து மூணு நாலு புஸ்தகம் எழுதிட்டாரு, published by regular publishers, not paid publishing. ஒருத்தர் வந்து நல்லா ஒரு சிங்கர் ஆகி வந்து இப்போது அதில் ஒரு கேரியர் டெவலப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு விதத்தில் கேரியரை டெவலப் பண்ணிக்கிறாங்க once they identify the potential. So பேரண்ட்ஸுக்கும் சரி, டீச்சர்ஸ்க்கும் சரி, நாம் வந்து இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே வந்து இந்த ஒரு ஃபோக்கஸ் தான். எல்லாரையும் ஒரு விதத்தில் இருக்கணும்னு நினைக்காம அவங்க இருக்கிற விதத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு என்ன கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்களோட வந்து பொட்டென்ஷியலை கண்டுபிடிக்கிறதுக்கு வேலை பண்ணினோன்னா they will be much better.
Sure doctor, ma'am time ஒதுக்கி neurodiversity பற்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. Thanks for time doctor.
Thank you so much.